வணக்கம் நண்பர்களே. இறுதி வரை அந்த தீய சக்தி போராடுகிறது. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற விடாமல் எப்படியாவது தடுத்து விடுவோம் என்று அந்த தீய சக்தி போராடி கொண்டிருக்கிறது. யார் அந்த தீய சக்தி? எது அந்த தீய சக்தி? சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. இது என்னோடய சேனலுக்காக நான் சொல்லலை, நான் சொல்லும் செய்திகள் ஏதாவது வந்து சேர வேண்டும் என்ற அக்கறையில் சொல்கிறேன். அந்த திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் மட்டும் ஏறிடுச்சுன்னா அடுத்து பல வருடங்களுக்கு அதை யாராலும் அசைக்க முடியாது. இப்படி ஒரு சக்தி உண்டு அந்த மலையில். ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் எடுத்துக்கோங்களேன். ஒரு கலெக்டர் ஆஃபீஸ், ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். நீங்கள் ஒரு மனு கொண்டு போகிறீங்க, உங்களுடைய குறைகள், உங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக எழுதி கொண்டு போகிறீங்க. அந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் மட்டும் இல்லாமல் RDO, BDO, block development officer, regional revenue development officer, மற்ற எல்லா அதிகாரிகளும், ஒரு வருவாய்த்துறை அதிகாரிகளும் அங்கே இருக்கிறாங்க. எல்லா துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் அங்கே இருக்கிறாங்க. அப்படின்னா உங்கள் கோரிக்கை மனு உடனடியாக நிறைவேற்றப்படும் இல்லையா? கலெக்டர் உடனே கூப்பிட்டு கேட்க முடியும், இந்த மனுவுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கேட்க முடியும். அப்படி எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு இடம்தான் திருப்பரங்குன்றம். அங்கு எல்லா தெய்வங்களும், 30 முக்கோடி தேவர்கள் என்று சொல்லப்படுகிற அத்தனை பேரும் வாசம் செய்யும் இடம் திருப்பரங்குன்றம். அதனால தான் அதுக்கு தராசு பூமி என்ற ஒரு பெயரும் உண்டு. தராசு நியாயம் வழங்கக்கூடிய ஒரு பூமி அது. அதில் ஒரு தீபம் ஏற்றப்பட்டால் அந்த தீபம் எல்லோருக்கும் ஒரு பேரொளி கொடுக்கும். உடனடியாக அங்கே எல்லா கஷ்டமும் நீங்கிடும். இது ஒரு இந்து மத வழிபாட்டு நம்பிக்கை இல்லை வழிபாட்டு முறை. இதை கெடுக்கிறதுக்கு யார் முயற்சி பண்ணுறாங்க? அப்போ இந்து மதத்தை பின்பற்றாதவங்க இதை முயற்சி பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. எந்த நம்பிக்கையும் இல்லாதவனும் இதை செய்வான். எந்த நம்பிக்கையும் இல்லாதவனுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒதுங்கி போகிற நாத்திகம் பேசுகிறவங்க இங்கே கிடையாது, ஒருத்தர் கூட கிடையாது. கடவுள் மறுப்பாளர்கள் இங்கே அதிகம். நான் அதுக்காக இந்த கடவுள் மறுப்பாளர் தான் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல. யார் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது உண்மையான அந்த தீய சக்திகளுக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட 5வது பதிவு போடுறேன். ஆனால் இன்னொரு பெரிய வருத்தம் உண்டு. இது போன்ற பதிவுகளுக்கெல்லாம் ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்காது. கார்த்திகை தீபம், திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்றுறது, இதெல்லாம் யாரும் பெருசாக ஒன்றும் ஷேர் பண்ணவும் மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. இருந்தாலும் இறைவன் மேல் இருக்க நம்பிக்கையினால் போடுறேன். தொடர்ந்து பேசுவோம்.